kovai துடியலூரில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. kovai புறநகர் வடக்கு மாவட்டம் துடியலூரில் அதிமுக சார்பில் நிகழ்ந்த ஒரு விழாவில் PRG Arunkumar MLA நீர்மோர் பந்தலை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தார். இந்நிகழ்வு துடியலூர் பேருந்து நிறுத்தம் பகுதியில் நடைபெற்றது. இதன் மூலம் கடும் வெயிலில் தவிக்கும் பொதுமக்களுக்கு மோர், ஜூஸ், தர்பூசணி பழம் உள்ளிட்ட பல வகையான பழங்கள் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இது தமிழகத்தில் வெயிலின் தாக்கத்தை சமாளிக்க அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் அறிவுறுத்தல் படி நடைபெற்று வரும் ஒன்றாகும். தொடர்ந்து 25க்கும் மேற்பட்ட இடங்களில் அதிமுக நிர்வாகிகள் இதுபோன்ற பந்தல்களை திறப்பதற்கு திட்டமிட்டுள்ளனர். இதன் மூலம் பொதுமக்கள் வேலை, படிப்பு சார்ந்த பயணங்களில் சற்று ஆறுதல் பெற முடியும். இந்த நிகழ்வில் முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா உருவப்படங்களுக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்தப்பட்டது. இப்பந்தல்கள் மூலம் வெயிலின் பாதிப்பிலிருந்து சிறிது நேரத்திற்கு பொதுமக்களுக்கு ஆறுதல் பெறுவதற்கு உதவும் என அருண்குமார் உட்பட மற்ற நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் கோவனூர் துரைசாமி, KVN Jayaraman, ஊராட்சி தலைவர்கள் ரவி, ரமேஷ்குமார், துணைத் தலைவர் ஆடிட்டர் சண்முக சுந்தரம், எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் சசிகுமார், IT wing மண்டல செயலாளர் விக்னேஷ், IT wing மாவட்ட செயலாளர் மணிகண்டன், அம்மா பேரவை செயலாளர் கவிச்சந்திரமோகன், முன்னாள் கூட்டுறவு வங்கி தலைவர் சண்முகம், டியூகாஸ் முன்னாள் துணைத் தலைவர் செல்வராஜ், பகுதி செயலாளர்கள் வனிதாமணி, வக்கீல் ராஜேந்திரன், மாரிசாமி, நகர செயலாளர்கள் ரகுநாதன், ராமதாஸ், தொழிற்சங்க பகுதி செயலாளர் முருகேசன், வார்டு செயலாளர்கள் சாந்தி பூஷன், ஜெயக்குமார், காளிச்சாமி, பந்தல்வீடு பிரகாஷ், சுரேஷ்குமார், சுரேஷ் பாபு, நிர்வாகிகள் மோகன்ராஜ், திரு மற்றும் SDPI உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.